பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர் மேலே வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்துகிறார். நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை பாருங்கள். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறியாத உலக ஜனங்கள் நம்பிக்கை என்ற அந்த வார்த்தை சொல்லும் பொழுது நிச்சயமற்ற ஒரு எதிர்பார்ப்பை தான் அப்படி சொல்லுகிறாங்க. நாளைக்கு மழை பெய்யும்ட்டு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொன்னாக்கா மழை பெய்ந்தாலும் பெய்யலாம், பெய்யாமலும் போகலாம். ஆனால் வேதம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே நான் நம்பிக்கை வைக்கிறது குறித்து சொல்லும் பொழுது நிச்சயமாகவே நன்மை செய்வார் என்று சொல்லி உறுதியோடு எதிர்பார்த்து பொறுமையோடு காத்திருக்கிறதே தான் நம்பிக்கை என்று சொல்லிட்டு நமக்கு சொல்லுகிறது. நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு அற்புதமான பெயர் நம்பிக்கையின் தேவன் சொல்லிட்டு அழைக்கப்படுகிறார். அந்த நம்பிக்கையை நமக்குள்ளாக தம்முடைய வசனத்தினால வாக்குத்தத்தத்தினால உருவாக்கினவரும் அவர்தான். நாம் அவர் மேலே நம்பிக்கை வைக்கும் பொழுது நம்பின காரியத்தை செய்து நம்முடைய நம்பிக்கையை நிறைவேற்றுகிற தேவனும் அவர்தான். ஆகையினால இன்றைக்கு நீங்க கூட ஒரு சில காரியங்களுக்காக தேவன் மேலே நம்பிக்கையாக இருக்கலாம். பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கைக்காக நல்ல வரன் கிடைக்கும் என்று சொல்லிட்டு எதிர்பார்த்து ஜெபித்து தேவன் மேலே நம்பிக்கையாக இருக்கிறீங்க. பிள்ளை பாக்கியத்திற்காக நம்பிக்கையோடு நீங்க ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. பொருளாதார பிரச்சனை மாறும், கடன் பிரச்சனை மாறும், வருமானத்துக்கான நல்ல ஒரு வேலை வாய்ப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறீங்க. குடும்பத்தில் சமாதானம் உண்டாகும், திருமண வாழ்க்கையில ஒரு ஒப்புரவு உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையோடு கர்த்தர் மேலே நம்பிக்கை வைத்து ஜெபத்தில் அவரை தேடி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ இந்த சூழ்நிலையில தான் தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய நம்பிக்கையை அவர் உறுதிப்படுத்துகிறார். உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. ஏன்னு சொன்னாக்கா பல நேரங்களில் அந்த தடைகள் தாமதங்கள் ஆகுகிறது. ஜெபித்து நான் பல நாட்களாக காத்து கொண்டிருக்கிறேன், இந்த காரியத்தில் நன்மை உண்டாக மாட்டேங்கிறது, ஒரு அற்புதம் நடக்க மாட்டேங்கிறது, விருத்தி அடைதல் உண்டாக மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த நம்பிக்கையில் தளர்ந்து போய்விடாமல் இருப்பதற்காகத்தான் தேவன் நம்மோடு கூட அவர் பேசி கொண்டிருக்கிறார். அல்லது மற்றவர்கள் உங்களை நிந்தித்து குறை சொல்லி உங்களை குற்றப்படுத்தி உங்கள் மேலே இல்லாதது பொல்லாததை சொல்லி நீங்கள் தேவன் மேலே நம்பிக்கை வைக்கிறது வீண், அந்த தேவன் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டார் என்று சொல்லிட்டு உங்களை நிந்தித்து பேசி கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைய காலையில் தேவன் உங்களை பார்த்து சொல்கிறார், நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்களுடைய கவலை, உங்களுடைய துக்கம், உங்களுடைய பயங்கள், உங்களுடைய குறுகி போயிருக்கிற இந்த நிலைமை, நீங்கள் சிறுமைப்பட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கை, அல்லது மற்றவர்களுடைய ஏளனத்துக்கு மற்றவங்களுடைய அவமானத்துக்கு ஆளாகி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை, இது எல்லாவற்றுக்கும் தேவன் ஒரு முடிவை அவர் உண்டு பண்ணுகிறார். வேதத்தை வாசிக்கும் பொழுது துன்மார்க்கருக்கு நல்ல முடிவு இல்லை, அவர்களுடைய விளக்கு அணைந்து போகும் என்று சொல்லிட்டு வேதம் சொல்லுகிறது.
ஆனால் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தரை தேடுகிறீங்க, சபையாக கூடி அவரை ஆராதிக்கிறீங்க, அவருடைய வேதத்தை வாசிக்கிறீங்க, கர்த்தருக்கு பயந்து நடக்க உங்களை அர்ப்பணித்திருக்கிறீங்க, பரிசுத்த ஆவியானவருக்குள்ளாக நிரம்பி ஆவியில் நிறைந்து கர்த்தரை மகிமைப்படுத்துகிறீங்க, அந்நிய பாஷையில் பேசி தேவனை துதிக்கிறீர்கள். உங்களுக்கு அவர் வைத்திருக்கிற முடிவு எப்படிப்பட்டதுனாக்கா, நல்ல முடிவு, சமாதானத்துக்கு ஏதுவான முடிவு, நன்மைக்கு ஏதுவான முடிவை வைத்திருக்கிறேன் என்று சொல்லிட்டு ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். எசேக்கியா ராஜாவை குறித்து ஒரு அற்புதமான சாட்சியை வேதம் சொல்லுகிறது. அதாவது இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் மேலே வைத்த நம்பிக்கையில் அவனுக்கு முன்னாடியும் அவனுக்கு பின்னாடியும் இருந்த இந்த யூதா ராஜாக்களில் அவனு போல ஒருவனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிறது. எதிரி தேசமாகிய அந்த அசீரியா தேசம் பெரிய திரள் கூட்டமாக வந்து அவர்களோடு யுத்தம் பண்ணுவதற்காக பாளையம் இறங்கியிருக்கிறாங்க. அந்த எதிரி தேசத்தினுடைய இராணுவத்தினுடைய தளபதி வந்து அவனுடைய நம்பிக்கையை தகர்த்து போடுவதற்காக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். அவன் வந்து சொல்றான், நீ வைத்திருக்கிற இந்த நம்பிக்கை என்ன? கர்த்தர் மேலே நான் நம்பிக்கை வைப்பேன்னு சொன்னாக்கா அந்த கர்த்தருக்கு விரோதமாகத்தான் நீ தேசத்தில் பல காரியங்களை செய்துட்ட, அவர் மேலே நீ நம்பிக்கை வைத்தாலும் அந்த தேவன் உனக்கு உதவி செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் திட்டவட்டமாக சொல்லுகிறான். இன்னொரு பக்கம் தேசத்து ஜனங்களிடத்துல போயிட்டு, இந்த எசேக்கியா ராஜா உங்களை வந்து கர்த்தர் மேலே நம்பிக்கை வைக்க பண்ணுவான், அதுக்கு நீங்கள் செவி கொடுக்காதீங்க, கர்த்தர் நம்மை தப்புவிப்பார், கர்த்தர் நம்மை காப்பாற்றுவார்னு சொல்லிட்டு அவன் உங்களுக்கு போதிப்பான், அவனுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தேசத்து ஜனங்களிடத்துல அவர்களுடைய நம்பிக்கையை தகர்க்க பார்க்குறான். ஆனால் இந்த எசேக்கியா ஒரு துளி அளவு கூட தேவன் மேலே வைத்த அந்த நம்பிக்கையில் தளர்ந்து போகாமல் அதிக அதிகமாக தேவனை தேடினான். தேவனுடைய ஆலயத்தில் வந்து தேவனை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணினான். தேவன் அவன் சார்பில் யுத்தம் பண்ணும்படிக்காக ஒரே ஒரு வானதூதனை அந்த எதிரி தேசத்து இராணுவத்தில் அனுப்பினார். ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பேர் ஒரே நாள் இரவில் அன்று இரவே அழித்து போட்டார். மகத்தான வெற்றியை இந்த எசேக்கியா ராஜாவுக்கு கொடுத்தார். இன்றைக்கு நீங்கள் கூட நம்பிக்கொண்டிருக்கிற இந்த காரியங்களில் உங்களுடைய நம்பிக்கையை தகர்க்கும்படிக்காக பல காரியங்கள் எழும்பும். மனுஷர்கள் எழும்பி பேசுவாங்க, உங்களுக்குள்ளார பல சந்தேகங்கள் கலக்கங்கள் வரும். தேவன் கைவிட்டுட்டாரோ, தேவன் ஜெபத்தை கேட்காமல் போனாரோ, தாமதங்களை பார்த்து நீங்கள் பயந்து கலங்கி கொண்டிருப்பீங்க. நீங்கள் சோர்ந்து போகாதீங்க, நீங்கள் மனம் தளர்ந்து போகாதீங்க, உங்களுடைய நம்பிக்கையை இழந்து போகாதபடிக்கு தான் இன்றைக்கு தேவன் நம்மோடு கூட அவர் பேசி கொண்டிருக்கிறார். எசேக்கியா ராஜாவுக்கு அவன் சார்பில் யுத்தம் பண்ணின தேவன் உங்கள் சார்பில் அவர் எழுந்தருளுவார். உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுவார். உங்களுக்கு முன்பாக சென்று தடைகளை அவர் தகர்த்து போடுவார். உங்கள் காரியங்களை அவருடைய தோள் மேலே போட்டுக்கொண்டு அவர் செயல்படுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். எதிர்பார்த்திருக்கிற அற்புதத்தை சீக்கிரத்தில் அவர் கைகூடி வரும்படிக்காக அவர் செய்வார். ஆகையினால ஆண்டவராகிய இயேசுவின் மேலே நீங்கள் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லிட்டு தேவன் சொல்லுகிறார். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? நம்பிக்கையோடு நாம் ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இந்த நாளில் எங்களோடு இணைந்து உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் அவர்கள் சார்பில் கர்த்தர் நீர் எழுந்தருளுவீராக. அவர்கள் காரியமாக நீர் செயல்படுவீராக. அவர்களுக்காக நீர் யுத்தம் பண்ணுவீராக. எதிர்பார்த்த நன்மை கைகூடி வரும்படிக்காக செய்வீராக. எதிர்பார்த்த அற்புதத்தை சீக்கிரத்தில் செய்து உம்முடைய பிள்ளைகளை நீர் மகிழச் செய்வீராக. உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் பலப்படுத்துகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உம்மை துதிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.